நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம சொல்ல போகிறோம். சனி இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு 29/3/2025 மீனம் சென்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனி பகவான் மீனத்தில் 2.5 ஆண்டு காலம் இருப்பார் சுமார். இந்த 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் மீனத்தில் இருந்து 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா வயதுக்கு ஏற்ற ஒரு பலனை கொடுப்பார். இப்போது ஏழரை சனி நடக்குதுன்னா 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள், அதாவது படிப்பில் கவனம் இருக்காது, மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது செஞ்சுட்டு போவோம். ஆனால் ஃபஸ்ட் ரவுண்டு ஒஸ்ட்டு ரவுண்டுன்னு சொல்லணும், second round always best round. Tension இருக்கும், இருந்தாலும் ஜெயிப்பாங்க. கடைசியில் வாழ்க்கையை செம்மைப்படுத்திட்டு போகும், சீர்படுத்திட்டு போகும்னு சொல்லணும். ஆனால் இந்த சனி பெயர்ச்சினாலே ஜனங்களுக்கு ஒரு பெரிய அலர்ஜி தாங்க. இப்போது குரு பெயர்ச்சி இதெல்லாம் வந்ததுன்னா அந்தளவுக்கு ஜனங்க ஒரு பயம் அவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் சனி பெயர்ச்சினால ஐயோ சனி ஜாதக என்னுடைய ராசிக்கு எங்கெங்கே வராரு, ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரா, ஏதாவது கெடுதல் பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது ஜனங்கக்கிட்ட. அதாவது சனி பகவான் சனி பகவானுடைய நிலை, சனி பாதித்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து கர்மகாரகன், தொழில்காரகன், உத்தியோகக்காரகன்னு பேர். அப்போது வேலையில் ஒரு சுவராசி இருக்காது சனி பாதிச்சா. சனி நீச்சம் அடைஞ்சாலோ மற்ற கெடு தீய ஸ்தானங்களில் போய் அமர்ந்தாலோ அப்படின்னு. அதே நேரத்தில் மன அழுத்தத்தை கொடுக்கும், மற்றபடி நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தரும். இந்த சனி பகவான் முதல் ரவுண்டு படிப்பை கெடுக்கும்னு சொன்னோம் இளம் பிராயத்தில் வந்து. ரெண்டாவது ரவுண்டு 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் இருந்தாலும், பரபரப்பு இருந்தாலும், மன உளைச்சல் இருந்தாலும், டார்ச்சர் இருந்தாலும் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய தருணம். கடைசி 2.5, 5, 7.5 வருஷத்தில் 5 வருஷம் டென்ஷனாக இருப்பாங்க, கடைசி 2.5 வருஷம் சாதிப்பாங்கன்னு சொல்லலாம்.
ஆனால் மூணாவது சுற்று ஒரு 50 வயசு 55 வயசுக்கு மேலே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உடலை பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி இந்த சனிக்கு பிரீத்தி பண்ணிக்கிறது நல்லது. சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இந்த சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் அதிகபட்சமாக அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலை. சனி மந்தன்னு ஒரு பேர் இருந்தாலும் எடுத்த உடனே ஒரு ஆட்சி, அதாவது சனி தசை நடந்தாலோ இல்லை ஏழரை சனியில் கொடுக்கணும்னு நினச்சாலோ எடுத்த உடனே கொடுத்துட மாட்டார். ரொம்ப சோதனைகளை கொடுத்து பிறகு தான் தருவார். சனி தசை நடக்கிறவங்க யோக தசையாக இருந்தால் கூட பார்த்தா எடுத்த உடனே அவங்களுக்கு பலன் கிடைக்காது. படிப்படியாக தான் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் 29/3/2025 கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். சனி பெயர்ச்சி ஆகிறது. இந்த 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் பிரவேசம் அவருடைய சஞ்சாரம் இருக்கும். இப்போ இந்த 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா, கெடுதல் பண்ணுமா? அதாவது சனி பகவானால் பாதிப்பா இல்லது நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கி. இந்த மகர லக்னம் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சனி போயிட்டார். முதல் பாயிண்ட், இந்த மகர ராசிக்கு ஒரு அற்புதமான தகவல் என்னன்னா, ஏழரை சனி முடிஞ்சிச்சு. இப்போ ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் பெரிய ரிலீஃப் உங்களுக்கு, அதிலேருந்து விடுபட்டாச்சு அப்படின்னு ஒரு அர்த்தம். சரி, ஏழரை சனி விடுபட்டது கரெக்டு, முடிஞ்சிருச்சு. இப்போ மூணாம் இடத்து சனி நல்லதா அப்படின்னா, மூணாம் இடம் உபஜயஸ்தானங்க.
சனி கொடுக்கறதுக்கான ஒரு நிலையில் இருக்கிறார். 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு கோச்சார ரீதியாக சனி பகவான் வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ மூணாம் இடம் உபஜயஸ்தானம். அப்போ கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம். வேலை, தொழில், உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கொடுக்கல் வாங்கல், குடும்பம், நட்பு வட்டாரம், உறவினர்கள் வட்டாரம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இழந்த பேரு புகழ் மறுபடியும் கிடைச்சி நீங்கள் ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாக. எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்களோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ குரு வீட்டில் சனி பகவான் போனாலும் மூணாம் இடமாக உபஜயஸ்தானமாக இருப்பதால் அவ்வளோக்கு அவ்வளோ இப்போ அவர் கொடுக்கிற நிலையில் இருக்கிறார் சனி பகவான். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? உங்களை பொறுத்த வரலையும் அற்புதமான நேரம். தொழில் சிறந்து விளங்கி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்த்து பேரு புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், நல்ல மேலதிகாரி, சக ஊழியருடைய ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் நிர்வாகத்தின் மூலம். இப்போ பணம், புகழ் எல்லாமே இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நட்பு வட்டாரம், வெளி வட்டார பழக்க வழக்கம் எல்லாமே சீரும் சிறப்புமாக இருக்கும் இல்லையா? அப்போது உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணாம் இடம் என்பது இளைய சகோதர பாவம். அந்த பாவத்தில் போய் சனி பகவான் உட்காந்துருக்காரு. அப்போது இளைய சகோதரர்களுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அதையும் தாண்டி அவங்களுக்கு ஒரு சிலருக்கு அதான் உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கலாம். நீங்கள் ஏழரை சனியில் அந்த தாக்கத்திலேருந்தே நீங்கள் இன்னும் விடுபடலை, அதே இதில் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு காரியத்தை எடுக்கலாமா, செய்யலாமா, சக்ஸஸ் ஆகுமான்னு ஒரு பய உணர்ச்சி உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும். அதெல்லாம் தூக்கி போடுங்க. சனி செய்ய கடமைப்பட்டிருக்கார் இப்போ நீங்கள். ஆனால் காலதாமதப்படுத்தாமல் இப்போ இன்றே செய்ய வேண்டும், இப்பொழுதே செய்ய வேண்டும்னு நீங்கள் டக்குன்னு எடுத்து முடிவெடுத்து செஞ்சீங்கன்னு சொன்னால் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சரி, சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். பார்வை பலம்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் பார்வை கொடியது இல்லை சனி பகவான். இப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணிய பலம் குறைகிறது.
பூர்வீகத்தில் இது வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போயிருக்கும். பார்த்தா திடீர்னு பக்கத்து வீட்டுக்காரன் இல்லை உங்களுக்கு பக்கத்து அந்த நிலத்தில் இருக்கிறவங்க சண்டைக்கு வருவாங்க. எனக்கு வந்து ஒரு அடி தள்ளி வந்துட்டீங்க, நீங்கள் வேலி போட்டுட்டீங்க, என்னுடைய இடத்துல நீங்கள் இது பண்ணிட்டீங்க, ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்கன்னு சண்டைக்கு வருவாங்க. நீங்கள் வந்து அதுக்குரிய தாஸ்தாவேஜுகளை எடுத்துகிட்டு போயிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த முயற்சியில் இறங்கின்னு சொன்னால் அது கடைசியில் பார்த்தா உங்கள் பக்கம்தான் ஜெயமாகும். அந்த அளவுக்கு ஏதோ தேவையில்லாமல் ஏதாவது டிஸ்பியூட்டு கொண்டாடுவாங்க. அப்போது பூர்வீகத்தில் பிரச்சனை வருதா, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் தகராறு, அதாவது கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல அது ஏதாவது அவங்க இன்ஸ்டிடியூஷன் மூலமாகவோ அல்லது சக மாணவர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன்னு ஆன்லைன் பிஸ்னஸ்ன்னு பண்ணுறீங்க இல்லையா, ஒரு சிலர் சந்தோஷமாக செய்வீங்களே, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2.5 வருஷம் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கணும். இல்லைன்னா கையில் இருக்கிற காசு காணாமல் போயிடும். அதனால் சந்தோஷம் என்பது உங்களுக்கு துளியும் இருக்குமா என்று சொன்னால் நீங்கள் எல்லாத்துலேயும் சாதிக்கிறீங்க. பட் இருந்தாலும் வந்து 5ஆம் இடம்னு ஏதோ ஒரு அதாவது மழை விட்டோம் துவான உடனே கதையை 7:30 முடிஞ்சும் இன்னும் ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு சாதாரண நிலையில் தான் இருப்பீங்க. ஏன்னா 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம் அல்லவா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே இன்னும் குழந்தை பாக்கியம் அப்படின்னா சில பேருக்கு இந்த 2025 கல்யாணம் ஆகுதுன்னு வைங்க, திருமணம் ஆகுது, பார்த்தா உடனடியாக குழந்தை இந்த 2.5 வருஷம் சனி 5ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது காலதாமதம் ஆகும். இந்த 2.5 வருஷத்துக்கு குழந்தை பேர் தள்ளி போகும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிங்க. குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்குது. 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்து, இது சனி பார்த்து, அப்போ பாக்கிய தடையை ஏற்படுத்துகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். தந்தை உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நிலையில் இல்லை, அவருக்கு போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வருவீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிட்டு வரணும். போகிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சுற்றுலா பயணம் செல்வதாக இருக்கும்பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். ஆன்மீக பயணம் அதெல்லாம் போவோம். ஏன்னா சனி பார்க்குறது, அங்கே போய் ஏதோ உடம்பு முடியாமல் போய் இல்லை ஏதாவது ஒரு ஆயிடக்கூடாது இல்லையா? சரி, அடுத்தது இதே சனி பகவான் 10ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகம். இப்போ வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செலவுகள் 12ஆம் இடம் செலவு கொடுக்கக்கூடிய இடம், செலவு. அதுவும் சனி பார்த்தா என்ன, சுப செலவாக நடக்கும், அசுப செலவு தான் நடக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துங்க. சரி, சனி பகவான் உங்களுக்கு ஸ்தான பலம் சாதகமாக இருக்கிறது, சாதிக்க போகிறான்னு சொல்கிறீங்க, பார்வை பலம் தான் சரியில்லைன்றீங்க. அப்போது மற்ற கிரகங்கள் இதனுடைய இந்த 2.5 வருஷத்துக்கு அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்னாக்கா, 2ஆம் இடத்துல ராகு கேது பேச்சு 2ஆம் இடம் ராகு வந்துடுவார். அப்போ ராகு 2ல் இருந்தால் கண்டிப்பாக கெடுப்பார். ஆனால் குரு பார்வையில் இருப்பார் ஒரு வருஷத்துக்கு. அப்போ அந்த ஒரு வருஷம் 2ல் ராகு இருந்த போதிலும் கெடுக்க வாய்ப்பில்லை, அவர் சுப பலனை தர வாய்ப்புகள். குரு பகவான் 6ல் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். மற்றபடி 12ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார், ரொம்ப சிறப்பு தான். 2ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். அதனால் 10ஆம் இடத்தை குரு பார்த்தா குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இப்போது குரு சாதகமாக இருக்கிறார், பார்வை பலம் சாதகமாக இருக்கிறது. குருவை வச்சு ராகுக்கு 2ல் இருக்கிறது மைனஸ் தான். ஆனால் குரு ஒரு வருஷம் பார்க்குறாரு இல்லையா, அதனால் கெடுபலனை தரமாட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த குரு உச்சம் பெறுவார் கடகத்துக்கு வந்து. அப்போது உங்களுக்கு உச்சம் பெற்றாலும் சிறப்பு, குரு பார்வை பலம் இன்னும் சிறப்பு. ஸோ குருவால் நன்மைகள் நடக்கப் போகிறது, ராகுவால் நன்மை நடக்கப் போகிறது. கேது பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அடுத்தவங்க வம்பு தும்புக்கு போகாதீங்க, அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்துக்கு நீங்கள் போக மாட்டீங்க. இருந்தாலும் ஒரு நண்பர் உறவினர்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்புறம் அவர் ஏதோ தப்பு பண்ண மாட்டார்னு நினச்சி நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ண போய் கட்சியில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு கால விரயம், பண விரயம், அசிங்கம், அவமானங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனை சென்று செலவு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு, மகர ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் சனி பெயர்ச்சி சாதகம்தான், பாதகம் அல்ல அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மற்ற கிரகங்களும் சாதகமாக, குருவும் ராகுவும் சாதகமான நிலையில் இருக்கிறார்கள். கேதுவுக்கு நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. நிச்சயமாக இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் அந்த சனி பெயர்ச்சியில் சாதிக்கப் போகிறீர்கள். மீனச்சனி உங்களுக்கு நல்லதையே செய்ய போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க, நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.